மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழர் முன்னேற்ற படையின் தலைவர் veeralakshmi இணைந்திருக்காங்க. பேசலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையிலான அதிமுக கட்சிக்கோ இல்ல எடப்பாடி அவர்களுக்கோ எந்த ஒரு தகுதியும் கிடையாது, பேசுறதுக்கு அருகதையும் கிடையாது.
ம்
ஒரு அமைச்சருடைய பையன் இந்த விஷயங்கள்ல இந்த பா பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து சம்பந்தப்பட்டு இருக்கிறான். சம்பந்தப்பட்டவனா எதன் அடிப்படையில அந்த கவர்மெண்ட்ல வந்து இவங்க வெளியே தூக்குனாங்கன்றது தெரியல. admk வந்து தான் நாங்க தான் வந்து தண்டனையே வாங்கி கொடுத்தோம், நாங்க வரவேற்கிறோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அரு உங்களுக்கு வெக்கமா இல்ல? எடப்பாடி அவர்களுக்கு வெக்கமா சூடு சொரணை எதுவுமே இருக்காது இவனுங்களுக்கெல்லாம். கொடநாடு வழக்குல எப்படி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா வந்து ஆக்சிடென்ட் சொல்லிட்டு நீங்க ஆக்சிடென்ட் மாதிரி நீங்க மர்டர் பண்ணிருக்கீங்க, அதை பார்த்தானே பண்ணிருப்பீங்க நீங்க. முழுக்க முழுக்க அதிமுக கட்சி பாலியல் குற்றவாளிகளுடைய கூடாரம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மறுக்கப்பட்ட நீதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மறுக்கப்பட்ட நீதின்னு சொல்றதுக்கு அவருக்கும் அருகதை கிடையாது. உங்களுடைய நடிப்புல ஆபாசம் இருக்கு. அந்த ஆபாசத்தின் விளைவா நீ வந்து நடிக்கிறப்பவே நீ வந்து சிகரெட் பிடிக்கிற, அதே போல உன் ரசிகர் என்ன பண்றா, கஞ்சாவை சேர்த்து போட்டு பிடிக்கிறான். நீ என்ன பண்ற, நேரா போய் ஹீரோயின் இடுப்பை கிள்ற. இந்த இருபது ஆண்டு காலமா தான் இன்னைக்கு தமிழ் மண்ணுல பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம மூணு வயசு குழந்தைங்கள என்ன அதுல காமம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம். ஆஹ் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அந்த குரல் வந்து இப்போ வரைக்கும் நமக்கு அந்த விஷயத்த நினைச்சாவே கேட்டுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஆடியோ கொடூரமான விஷயம், அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறது அப்படிங்கிறது. ஆஹ் இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கிறது வந்து நம்மளை மீறி, சமூகத்தை மீறி சமூகம் திருந்தணும், அதெல்லாம் ஓகே தான். ஆனா மொத்தமா அந்த திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணது நடந்துச்சு. அதிமுக திமுகன்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதுதான் ஆஹ் சிபிஐ வழக்கு பதியப்பட்டு குற்றவாளிகளுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்திருக்கோம், இதுக்கு வந்து திமுக ஸ்டிக்கர் ஒட்டிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சியில இந்த வழக்கு முறையான பாதையில போச்சா? முதல்ல இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடியதுதான். தமிழ்நாடு மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது போல சம்பவங்களால பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாருமே இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம தன்னுடைய மனசுக்குள்ளே குமுறி இருக்க வேண்டிய வேலையில இன்னைக்கு நீதித்துறை வந்து நாட்கள் தாமதமானாலும் ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒரு தீர்ப்பு, மிகப்பெரிய தீர்ப்பு வந்து எல்லாரும் வந்து அது வரவேற்கிறாங்க.
ம் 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 வரவேற்பு.
ஆனா இந்த பாலியல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமா வந்து அதிமுக வந்து எங்களாலதான் இங்க வந்து தண்டனை கிடைக்கப்பட்டதுன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையிலான அதிமுக கட்சிக்கோ இல்ல எடப்பாடி அவர்களுக்கோ எந்த ஒரு தகுதியும் கிடையாது, பேசுறதுக்கு அருகதையும் கிடையாது.
ம் ம்.
ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு போக போறாங்க, ரிமாண்டுக்கு போக போறாங்க.
ம்.
அப்ப இவங்க அதிமுக கட்சிக்காரன் என்ன பண்ணான்னா, அப்ப சொல்றேன் இப்ப கிடையாது, இது மொத முதல்ல அவங்க சிறைக்கு போறப்ப அதிமுக கட்சிக்காரனுங்க என்ன பண்றானுங்கன்னா, எங்களுடைய கட்சி தலைவி வந்து சிறைப்படுத்த போறாங்க, ஏன்னா இந்த அம்மா தியாகம் பண்ணிட்டு போராட்டம் பண்ணிட்டு சிறைக்கு போறா போல வந்து இவங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அதை வன்முறையா ஆக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அந்த வன்முறையாக முறை ஆகும் போதும் கலவரமாகும் போதும் என்ன பண்றாங்க, பொல்லா இதுல எந்த வில்லே வில்லேஜ்ன்னு தெரியல, கல்லூரி வாகனத்துல நம்மளுடைய தமிழ் பெண்கள் குழந்தைங்க உயர்கல்வி படிக்கிறாங்க, காலேஜ் பொண்ணுங்களை பஸ்ஸுக்குள்ள வச்சு தீயிட்டு கொளுத்திடுறானுங்க.
ஆமா.
கொளுத்துனவன் யாரு? அதிமுக கட்சிக்காரனுங்க, அதிமுக பொறுப்பாளருங்க. அதுல ஒரு நாலஞ்சு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுடுறாங்க. ட்ரையல் வருது, நீதிமன்றத்தால அவங்க தண்டிக்கப்படுறாங்க, தண்டனை கொடுத்துறாங்க, சிறைக்கு போறாங்க. தண்டனை கொடுத்து சிறையில இருக்கவங்க சிறை தண்டனை அனுபவிக்கணுமா இல்ல வந்து வெளியே வந்து வாழணுமா?
அனுபவிக்கணும் கண்டிப்பா.
அனுபவிக்கணும். அப்ப இப்ப சமீப காலமா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக எடப்பாடி தலைமையிலான அம் ஜெயலலிதா முதலமைச்சர் அந்த அம்மா சிறைக்கு போட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாங்க. அந்த அம்மாவுடைய ஆட்சி காலத்துல கூட அவங்க யாருமே ரிலீஸ் பண்ணல, தண்டனையில இருக்கிறவங்கள ரிலீஸ் பண்ணல.
ம். ம். கண்டிப்பா.
எடப்பாடி தலைமையிலான கவர்மெண்ட் அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இப்ப அவருடைய கவர்மெண்ட்ல அந்த குற்றவாளிகள் எல்லாரையுமே வந்து இவங்க ரிலீஸ் பண்றாரு.
இருக்காங்க.
நீதித்துறையால நீதிமன்றத்தால தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளிகளை இவருடைய கவர்மெண்ட்ல இவங்க வந்து தண்டனையில இருந்து இவங்க வந்து தீர்மானம் போட்டு வெளியே இத்தனை வருஷமா உள்ள வந்து சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க, முப்பது வருஷமா இருக்கிறாங்க, இருபது வருஷமா இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த இவர் எடப்பாடி இந்த ஆள் வந்து ரிலீஸ் பண்றாரு. அப்ப பொள்ளாச்சி பாலியல் வழக்கு குற்றவாளிகள் வந்து இவங்க கவர்மெண்டா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்குமா? இல்ல வந்து அந்த ஒன்பது குற்ற இதுல வந்து பல பேர் குற்றவாளிகள் இருக்காங்க, இல்ல சில அமைச்சருடைய மகன்கள்லாம் குற்றவாளியா இருந்திருக்காங்க, அவனுங்களுக்கெல்லாம் வந்து இந்த வழக்குல இருந்தே தூக்கிட்டு இருக்காங்க. இது யாருமே இன்னும் பேசாம இருக்கிறாங்க. ஒரு அமைச்சருடைய பையன் இந்த விஷயங்கள்ல இந்த பா பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து சம்பந்தப்பட்டு இருக்கிறான். சம்பந்தப்பட்டவனா எதன் அடிப்படையில அந்த கவர்மெண்ட்ல வந்து இவங்க வெளியே தூக்குனாங்கன்றது தெரியல. சிபிஐ விசாரணைக்கு சிபிசிஐடில இருந்து எல்லாம் போச்சு. அப்ப இவங்க வந்து என்ன பணம் கொடுத்தோ இல்ல சரி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதை நம்ம பேச விரும்பல. இப்ப இந்த ஒன்பது குற்றவாளிகள் வந்து இப்ப எடப்பாடி தலைமையிலான அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இருந்துச்சுன்னா இவங்க தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்களா இல்ல இவங்க வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா? இப்ப ஏடிஎம் இப்ப dmk கவர்மெண்ட் தான் அந்த அரசாங்கம் வந்துதான் பெண்களுக்கான பாதுகாப்பான அரசு இது. பெண்கள் ஒரு ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குதுன்றதுக்காக பத்தாம் பொதுவா வந்து இந்த அரசு வந்துதான் இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா admk கவர்மெண்ட்ல தான் ஒரு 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 கேங்கா சேர்ந்து ஒரு கேங் ரேப் பண்ணி அந்த பெண்கள் என் தங்கச்சிங்க கதற வீடியோ நக்கீரன்ல வெளியிட்டாங்க. அவங்கள கூட போயிட்டு அந்த admk காரங்க போய் தாக்குனாங்க, நிறைய பேரை வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தினாங்க, தாக்குனாங்க, ரவுடிஸ் எல்லாம் பண்ணாங்க. இந்த வழக்குல வந்து கம் புகார் கொடுக்க கூடாது, அதையும் மீறி வந்து தைரியமா வந்து தமிழ் மண்ணில் பிறந்த வீர தமிழச்சிகள் வந்து புகார் கொடுத்தாங்க.
இல்ல, அந்த பெண்கள் பெண்கள் வந்து மிரட்டப்பட்டாங்க, அவங்க குடும்பத்தினர் மிரட்டப்பட்டாங்க. அந்த பெண்கள் அவங்க குடும்பத்தினர் தொடர்பான விவரங்களை கோவை எஸ்பி வெளியிட்டாரு. அதுவே எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல். இது எல்லாமே அதிமுக பீரியட்ல தான் நடந்துச்சு. சிபிசிஐடியில இருந்து சிபிஐக்கு மாற்றுறதற்கே அவ்வளவு காலம் எடுக்கப்பட்டது.
அப்ப admk வந்து தான் நாங்க தான் வந்து தண்டனையே வாங்கி கொடுத்தா நாங்க வரவேற்கிறோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அரு உங்களுக்கு வெக்கமா இல்ல? எடப்பாடி அவர்களுக்கு வெக்கமா, சூடு சொரணை எதுவுமே இருக்காது இவனுங்களுக்கெல்லாம். இப்ப திமுக கவர்மெண்ட் வந்துதான் யாருமே அச்சம் இல்லாம முப்பத்தெட்டு சாட்சிகளும் நீதிமன்றத்துல ஏறி சாட்சி சொல்றதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பாருன்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறை இருந்ததுனாலதான் அவங்க சாட்சி சொன்னாங்க. இன்ன இப்ப அவங்க கவர்மெண்ட் இருந்தா இவங்க சாட்சி சொல்ல வந்திருப்பாங்களா? எப்படி கொடநாடு வழக்குல எப்படி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா வந்து ஆக்சிடென்ட் சொல்லிட்டு நீங்க ஆக்சிடென்ட் மாதிரி நீங்க மர்டர் பண்ணிருக்கீங்க, அதை பத்தானே பண்ணிருப்பீங்க நீங்க. இப்ப கொடநாடு வழக்குல அப்படித்தானமா இருக்கு. இப்ப யார் யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க, யாரெல்லாம் சாட்சி வந்து சொல்ல போறாங்களோ அவங்கள எல்லாமே விபத்து போல நீங்க வந்து ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் கேஸ் மாதிரி அப்படியே நீங்க மர்டர் பண்ணிருக்கிறீங்களே, அது எதுவும் வெளி உலகத்துக்கு வரல, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அது போலதான் வந்து பெண்கள் வந்து பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகி அச்சுறுத்தல் ஏற்படுறப்ப அந்த அந்த அரசாங்கம் அந்த நம்ம அதாவது நம்மளை எந்த அரசாங்கம் பாதுகாக்குதோ, எந்த காவல்துறை நம்மளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாம நம்மளை வந்து வழி நடத்தி எடுத்துட்டு போய் சாட்சி சொல்ல வைக்கிறாங்களோ அந்த வழக்கு மட்டும்தான் வந்து தண்டனைக்கு உள்ளாகுது. மத்த வழக்கு எல்லாமே ஊத்தி முட்டு போயிடுறாங்க. இதே admk கவர்மெண்ட்ல நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். இதை நான் வந்து நிறைய தொலைக்காட்சியில சொல்லியிருக்கிறேன். admk பீரியட்ல நான் வந்து நான் ஒரு பதினஞ்சு இருபது பதினஞ்சு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் தொழிற்சங்க தலைவரா இருந்தேன். திருவள்ளூர்ல பெரிய குப்பத்துல என்னுடைய கட்சி அலுவலகம் இருந்துச்சு. அந்த அலுவலகத்துல நாங்க பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து அந்த சங்கத்துக்கு வந்து தொழிற்சங்க தலைவரா இரு தலை தலைவரா இருக்கிறேன்.
ம்.
என்னுடைய சங்க அலுவலகத்துல வந்து ஒரு அஞ்சாறு பெண்கள் அந்த திருவள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளங்காடு, மஞ்சாக்குப்பம், நார்த்தவாடா அந்த கிராமத்துல இருக்கக்கூடியவங்க என் கூட உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப அதிமுகவுடைய நகர செயலாளர் கந்தசாமி அவன் பேரு.
ம்.
அவன் யாருடைய ஏவல்லையோ, ஏன்னா நான் அந்த இடத்துல வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறேன். மக்கள் மத்தியில லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட அரசாங்கம் வந்து இல்ல, இந்த அதிமுக கவர்மெண்ட்ல வந்து தொழிற்சங்கத்துல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வந்து ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்கிக்கிட்டு வந்து அதாவது நலநிதி திட்டங்களை கூட வந்து நல்ல பயனாளிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க, பணம் வாங்கிக்கிட்டு இல்லாத பயனாளிகள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு மினிஸ்டர் ஃபங்க்ஷன்ல வந்து போஸ்டர் தூக்கி காமிச்சேன் பாருங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா என்னுடைய அலு என்னுடைய சங்கத்தை வந்து தடை செய்யறாங்க.
ம்.
இவங்க வந்து ஒரு மினிஸ்டர் கலந்துக்கிற இந்த நலத்திட்ட உதவி நிகழ்ச்சியில வந்து veeralakshmi தலைமையிலான இந்த சங்க ஆளுங்க ஒரு கேங்கா வந்து போஸ்டர் தூக்கி காமிச்சு அவமதிப்பு ஏற்படுத்திட்டாங்கன்னா உடனே டிசின்னு சொல்லுவாங்க, டிசிஎல்னு சொல்லுவாங்க.
எஸ்.
நான் அந்த தொழிலாளர் நல வாரியத்துல.
ம்.
அந்த அம்மா என்ன பண்ணுது, உடனே வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு எனக்கு ரிட்டர்ன்ல கொடுக்காம என்னுடைய நாங்க வந்து அம்மா அமைப்பு சாரா தேசிய தொழிலாளர் சங்கம் இருநூத்தி அறுபத்தி மூணு டிவிஆர் பதிவு பெற்ற தொழிற்சங்கம் அதை வச்சு அது அதே சுதந்திர India independent Indian national labour union இரநூ முன்னூத்தி இருபத்தி மூணு டிவிஆர்னு ரிஜிஸ்டர் பண்ணது.
ம். ம்.
அந்த சங்க தொழிற்சங்கத்துக்கு நான் தலைவியா இருந்தேன் நான்.
ம்.
அப்ப எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாம, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம, எந்த ஒரு நோட்டீஸும் கொடுக்காம என்னோட சங்கத்தை தடை செய்யறாங்க. நான் வச்சிருக்கிற அலுவலகத்தை இந்த அதிமுகவுடைய நகர செயலாளர் கந்தசாமியை விட்டு அவன் போதையை போட்டு சரக்கு அடிச்சுட்டு நேரா வந்து என் நாங்க காடுங்களை எண்ணிட்டு இருக்கிறப்ப என் சேர்ல வந்து உட்காரான்.
ம்.
நேரா வரான், வேஷ்டி ஒரு சட்டக்கட்டு நேரா வந்து அவ்வளவு எந்த அளவுக்கு வந்து ஒரு பெண்கள் கிட்ட வந்து அந்த மாதிரி தகாத முறையில நடந்துக்க கூடாதோ அந்த அளவுக்கு வந்து சிகரெட் பிடிச்சி உள்ள ஊதுறது, வேஷ்டி அவுத்துட்டு நிக்கிறது, இது எல்லாமே பண்ணாங்க. அதுக்கு சாட்சி அந்த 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 பெண்கள் பெண்கள்லாம் இருக்காங்க. எங்களுக்கு ஒண்ணுமே எதுக்காக இவர் இப்படி வந்து பண்றாரு யாருன்னே தெரியல. நாங்க உடனே என்ன பண்றோம், அப்ப நான் சிறு வயது பொண்ணு, எனக்கு ஒரு என்ன ஒரு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும், இருபத்தொரு வயசு தான் இருக்கும்.
ம்.
ஒண்ணுமே புரியல. இந்த மாதிரி மேடம் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்க. நீங்க வாங்கம்மா, நான் இருக்கிறேம்மா உங்களுக்கு. இப்படி ஒருத்தவன் அத்துமீறி நம்ம அலுவலகத்துல வந்து பெண்கள் அலுவலகத்துல வந்து பண்ற, ஆப்போசிட்லயே வந்து கவர்மெண்ட் ஆபீஸும் இருக்குது, அந்த லேபர் யூனியன் ஆபீஸும் வந்து ஆப்போசிட்ல இருக்குது. அப்ப இவன் அச்சு அத்துமீறி உள்ள வரப்ப நாங்க என்ன பண்ணோம், அப்ப சிற்றரசுன்னு ஒரு ஏடிஎஸ்பி இருந்தாரு திருவள்ளூர்ல.
ம். ம்.
அவர் அந்த ஐயாக்கு கால் பண்ணி, ஐயா இந்த மாதிரி யாருன்னே தெரியல, இந்த மாதிரி வந்து ஒரு கரை வெஸ்டி, எனக்கு அந்த கரை வெஸ்டி கூட admk dmk கூட அப்ப தெரியாது எனக்கு.
ம். ம்.
ஏன்னா நாங்க ஃபுல்லா தொழிற்சங்க அது இதுவா இருந்துட்டு பெண்களை ஒருங்கிணைப்புற வேலையை.
ம்.
அப்போ ஒரு கரை வேஷ்டி ஏதோ கட்டிட்டு வந்து இந்த மாதிரி வந்து வேஷ்டி அழு ஆவித்து காமிக்கிறாரு, சிகரெட் பிடிச்சி மூஞ்சில ஒரு மேல கை வச்சுட்டு எங்களுக்கு தகாத முறையில எங்களை ட்ரீட் பண்றாங்கன்ன உடனே அவர் ஜீப் எடுத்துக்கிட்டு வராரு.
ம்.
அவர் ஜீப் எடுத்துக்கிட்டு அந்த சைலன்ஸ் சத்தத்தோட அவங்க வர்றதுக்குள்ள இவன் எஸ்கேப் ஆயிரான். போயிட்டு லோக்கல் ஸ்டேஷன்ல போயிட்டு நான் புகார் கொடுக்குறேன், திருவள்ளூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறேன்.
ம்.
புகாரை வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு நீங்க வந்து எனக்கு முதல் தகவல் அறிக்கை கொடுங்கன்னு பெண்கள் கேட்கறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு எதுவுமே தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் எனக்கு வந்து நடக்கிறப்போ ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. நம்ம அலுவலகத்துல நம்ம எப்படி வந்து பண்றோமே, இந்த மாதிரி வந்து ஒரு ஜென்ஸ் வந்து ஒரு லேடிஸ் இருக்கிறப்ப வேஸ்ட் இப்படி அழுது அழுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்களுக்கு கூச்சமா ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு பாருங்க. அப்ப எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுங்கன்னா நீ என்ன உடனே எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா? அவர் யார் தெரியுமா? admk ஆளுங்கட்சியோடைய நகர செயலாளர். அவங்க மேல ஏன் எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றமா, யாருமா நீ அப்படின்ட்டு ஒரு அதிகார துணையில அந்த காவல் ஆய்வாளரும் அங்க இருக்கிற ரைட்டர்ஸும் எஸ்ஐ அங்க இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள் எல்லாருமே பேசுறப்ப எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
அப்பயும் நாங்க வந்து அந்த ஏடிஎஸ்பி ஐயாக்கு ஃபோன் பண்ணி நாங்க சொன்ன உடனே ஐயா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவரு ஃபோன் ஃபோனை கொடுமா அப்படின்னு சொன்ன உடனே ஃபோனை உடனே எஃப்ஐஆர் போடுறா, இல்லைன்னா உன் சட்டையை உன் கழ கழட்டிடுவேன்னு அவரு மிரட்டின உடனே எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு அது பெண்டிங் போட்டுடுறாங்க.
எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு பண்ணிட்டு அதை அப்படியே எம்எஃப் பண்றாங்க, அதை அப்படியே அமுத்திட்டாங்க.
நடவடிக்கை எடுத்தாங்களா?
இந்த வரைக்கும் அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கும் வரல, அவனை அரெஸ்ட் அரெஸ்டும் பண்ணல. இது எந்த கவர்மெண்ட், எந்த கட்சிக்காரன், எந்த பொறுப்பாளர், எந்த கட்சியோடைய பொறுப்பாளர்? எடப்பாடி கட்சியோடைய பொறுப்பாளர். அந்த இப்பயும் அவன் நகர செயலராக தான் இருக்கான் திருவள்ளூர். இன்னைக்கும் அவன் வந்து சுவரொட்டிங்கள் வைக்கிறான், அவங்களுக்காக அந்த கட்சிக்கு எல்லாமே வேலையும் அவன் தான் செய்யறான். அவன் மேல கட்சி என்ன நடவடிக்கை எடுத்தது? அது பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி. அது முழுக்க முழுக்க பாலியல் குற்றவாளிகள் இருக்கிற கட்சி. அந்த அம்மா அந்த அம்மா இருக்கும் போது அப்படி நடந்திருந்தா அந்த அம்மா விட்டுருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பா ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னா அப்படி விட்டுருக்காது. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து, ஆனா அந்த அம்மா உயிரோடு இருக்கும் போது எனக்கு இந்த இன்சிடென்டே நடந்துச்சு. அப்ப முழுக்க முழுக்க அதிமுக கட்சி பாலியல் குற்றவாளிகளுடைய கூடாரம். திமுக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுமக்களும் சரி, ஒரு எந்த ஒரு சமூக ஆர்வலர்களோ, ஒரு கட்சிங்களோ, எந்த கட்சிகளும் எந்த ஒரு கோரிக்கை முன் வச்சாலும் கலைஞர் ஐயா உயிரோடு இருக்கிற காலத்துல ஐயா நாலேஜுக்கு போச்சுன்னா, ஐயா நாலேஜுக்கு போ போவாத்துக்கு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவர் நாலேஜுக்கு போய் இந்த கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த கோரிக்கை என்னன்னு பாருன்னு இண்டிவிஜுவல் கிட்ட சொல்லுவாரு, உளவு பிரிவு கிட்ட சொல்லி அதை கேதர் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
அது போலதான் நான் நிறைய பேருக்கு நான் போராட்டம் முன்ன கலைஞர் ஐயா முதலமைச்சரா இருக்கிறப்ப நான் எனக்கு வந்து ஒரு இருபது வயசு இருக்கும். மணிமங்கலம் கிராமம் தெரியுங்களா உங்களுக்கு? மண்ணிவாக்கம் பக்கத்துல இருக்கு.
ம்.
அந்த மணிமங்கலம் கிராமத்துல ஒரு உயர் சாதிக்காரங்க, அந்த அந்த சமுதாயத்துக்காரங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட வந்து பட்டா கொடுக்க முடியாம அச்சுறுத்தி அவங்களோட நிலத்தை அபகரிக்கிறதுக்கு இருந்தாங்க. அப்ப நான் தொழிற்சங்க தலைவியா இருக்கிறேன்.
ம். ம்.
அப்ப என்கிட்ட சொல்றப்ப நம்ம என்ன, நம்ம வந்து அவங்க கிட்ட எதிர்த்து போராடுது, அவங்க கிட்ட நம்ம போராட தேவையில்ல, நம்ம அரசாங்கத்தை கோரிக்கை வைப்போம்.
ம்.
நீங்க இத்தனை வருஷமா பல ஆண்டுகளா நீங்க நாற்பது வருஷத்துக்கு மேல நீங்க அந்த புறம்போக்கு லேண்ட்ல நீங்க வந்து குடியிருக்கிறீங்க, அவங்க என்னம்மா உங்களை வந்து வெளியேற்றுறது, நம்ம வந்து அதுக்கு போராட்டம் சட்டப்பூர்வமா வந்து நம்ம போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டிலையும் கருப்பு கொடி ஏந்தி நாங்க போராட்டத்தை முன்னெடுத்தோம்.
ம். ம். ம்.
I S report போச்சு, உடனே கலைஞர் ஐயா காதுக்கு போச்சு, உடனே அவங்க எல்லாருக்கும் பட்டா இஷ்யூ பண்ணாங்க.
இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி பத்தொன்பது அன்னைக்கு பல பெண்களை மிரட்டி முன்னாள் அதிமுக சேர்மன் கிருஷ்ணகுமாரிடம் அனுப்பியதாக அருளானந்தம், ஆஹ் அருளானந்தமும் அதிமுகவை சேர்ந்தவர் தான். அவரும் வந்து மாணவர் அணி செயலாளர் அருளானந்தம். அவர் வந்து சிபிஐல வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த கிருஷ்ணகுமார் வந்து இந்த லிஸ்ட்லயே இல்ல.
அததான் கேக்குறேன், ஏன் இல்ல?
ம்.
எல்லாம் வந்து இப்ப நீங்க சொல்ற போல எல்லா தகவலும் இருக்கு. அப்படி இருந்து அப்ப அவங்க ஏன் இந்த வழக்குல ஏன் அவங்க பேர் வரல? அப்ப யாருடைய கவர்மெண்ட் இருந்துச்சு? அரசாங்கம் உங்ககிட்ட இருக்குது, காவல்துறை உங்ககிட்ட இருக்கு, எல்லாவுடைய அதிகார வர்க்கமும் உங்க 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 கையில இருக்கிறப்ப நீங்க எதை வேணாலும் செய்யறீங்க, நீங்க எதை வேணாலும் பண்றீங்க.
ம்.
அப்ப அவங்கள நீங்க பாதுதான் காக்கிறீங்க, நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ம். ஆஹ் இந்த வழக்கு இந்த வழக்கு காலதாமதம் அப்படின்னு பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நீதி வந்து காலதாமதமா தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் வந்து ஆஹ் காலதாமதமாகக்கூடிய நீதி வந்து மறுக்கப்படும் நீதி அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. ஆஹ் இது ரொம்ப காலதாமதமான நீதியா எப்படி பாக்குறீங்க?
இல்ல இப்ப தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காருங்களா?
ஆமா.
அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து காலதாமதமா இருந்தாலும் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, தண்டனை கொடுத்தாச்சு, தண்டனை கொடுக்காம இல்ல.
ம். இல்ல நூறு பேர் அப்படிங்கும்போது அந்த விசாரணை எல்லாம் முடிச்சு வர்றதுக்கும் கொஞ்சம் டியூரேஷன் எடுக்கணும்ல.
இதுல
ஆஹ் தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, புதிய தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல
அதை யார்கிட்ட கோரிக்கை வைக்கணும் அவங்க?
இந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் இந்த கோரிக்கை வைக்கணும்.
இல்ல மாநில அரசுகிட்டயா மத்திய அரசுகிட்டயான்னு கேக்குறேன் நான்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வைக்கலாம் அந்த கோரிக்கை.
ஆஹ்
அவங்க அவங்க கவர்மெண்ட் தான் நடந்திருக்குது. அதாவது வந்து ஒரு பெண்கள் வந்து பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க வந்து இப்ப தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மறுக்கப்பட்ட நீதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மறுக்கப்பட்ட நீதின்னு சொல்றதுக்கு அவருக்கும் அருகதை கிடையாது. ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து பெண் தெய்வங்களை தான் நம்ம காவல் எல்லையில வச்சு வணங்குவோம் இல்லையா?
ம்.
இப்ப எல்லா நீங்க தமிழ்நாட்டுல இருக்க கூட தென் மாவட்டங்களையும் சரி, இங்க இருக்கிற வட மாவட்டங்களையும் பாருங்க, அதிகப்படியா வந்து அந்த வில் அந்த கிராமத்தோடைய எல்லையில வந்து பெண் காவல் தெய்வங்கள் தான் வந்து சூளத்தோடவோ அருவாளோட உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அப்ப இந்த தமிழ் மண்ணு வந்து பெண்களை வந்து காவல் தெய்வமா வணங்கக்கூடிய இந்த மண்ணுல தொடர்ந்து சமீப காலமா தான் நாங்க, அதாவது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பா அந்த அளவுக்கு கிடையாது, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிடையாது.
ம். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கிடையாது.
இப்ப சமீப காலமா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்கள்ல இருந்து எண்பது எண்பதுங்கள்ல இருந்து தான் அப்ப கூட அந்த அளவுக்கு இல்ல.
ம். இல்ல அப்ப கூட இல்ல மேம். ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே.
இந்த குழந்தைங்க மேல கை வைக்கிறது, பெரிய முதியோர்கள் மேல கை வைக்கிறதெல்லாம் கிடையாது.
ஆமா, டென் இயர்ஸா தான் ரொம்ப அதிகமாயிருக்கு தமிழ்நாட்டுல.
இப்ப சமீப காலமா ஒரு இருபது வருஷம் வச்சுக்கோங்க, இந்த இருபது ஆண்டு காலமா தான் இன்னைக்கு தமிழ் மண்ணுல பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம மூணு வயசு குழந்தைங்கள என்ன அதுல காமம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இப்ப வயசு வயசான பாட்டிங்க மேல என்ன காமம் இருக்கு? இது இடைப்பட்ட வயதுல இருக்கக்கூடிய இருக்கும்போது நம்ம திருமணம் பண்றோம். பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான் நம்ம பெண்களை திருமணம் பண்ணி அனுப்புறோம். அப்ப பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு பெண்கள் மட்டுமாவா வந்து பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க? இல்ல, சின்ன சிறு குழந்தை மூணு வயசுல இருந்து எழுபத்தைந்து எண்பது வயசு பெண்கள் முதியோர் வரைக்கும் இன்னைக்கு பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளார. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? சினிமா துறை தான், சினிமா துறை தான்.
சமூக பிரச்சனை.
இன்னைக்கு விஜய் அவ்வளோ வந்து நல்லா இதுவா பேசுறாருல்ல, இன்னைக்கு வந்து மறுக்கப்பட்ட நீதி தான் இதுன்னு. அதை பேசுறதுக்குலாம் உனக்குலாம் தகுதியே கிடையாது, விஜய்க்கெல்லாம் தகுதியே கிடையாது. உன்னோட திரைப்படத்துல நீ பெண்களுக்கோ இல்ல தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கோ நீ என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி நடிக்கிறியா? உன்னுடைய நடிப்புல ஆபாசம் இருக்கா இல்லையா? இல்லையா? இருக்கா? உங்களுடைய நடிப்புல ஆபாசம் இருக்கு. அந்த ஆபாசத்தின் விளைவா நீ வந்து நடிக்கிறப்பவே நீ வந்து சிகரெட் பிடிக்கிற. அதே போல உன் ரசிகர் என்ன பண்றா, கஞ்சாவை சேர்த்து போட்டு பிடிக்கிறான். நீ என்ன பண்ற, நேரா போய் ஹீரோயின் இடுப்பை கிள்ற, ஆஃப் ட்ரௌசர் போட்டுன்னு உன்னுடைய ஹீரோயினுக்கு நீங்க நிறைய படம் நினைத்தேன் வந்தாய் படம்லாம் என்னோட ஏஜ் படம், அதுல பாருங்க கோட் ஷூட் போட்டுட்டு இருப்பாரு விஜய், ரம்பாக்கா ஆஃப் ட்ரௌசர் தான் போட்டிருப்பாங்க. இதுல ஆபாசம் யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்குதா, பெண்கள் கிட்ட இருக்கா? பெண்களை நீ ஆபாசமா உன்னோட திரைப்படத்துல நடிக்க வச்சுட்டு கலைத்துறையா இருந்த சினிமா துறையா காமத்துறையா மாத்தந்து உங்க பிரீடு.
நீங்க மத்த நடிகர்கள்லாம் பாருங்க, ரஜினி அவர்கள் நடிச்ச படத்திலும் சரி, அஜித் குமார் அவர்கள் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப க- வன் ரொம்ப காம், அதாவது கவர்ச்சி இருக்காது. இவர் நடிச்ச படத்துல பாருங்க, ரொம்ப கவர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு பாதி ஆடை தான் இருக்கும், மே மேலாடை பாதி தான் இருக்கும், கீழாடை பாதி தான் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு நீங்க கவர்ச்சியா நடிக்கிறீங்க. இளைஞர்களை வந்து நீங்க காம ரீதியா நீங்க இச்சைக்கு தூண்டுறீங்க தானே. அப்ப உன்னோட திரைப்படத்தை பார்த்துட்டு வந்தவன் என்ன பண்றான்? உன்னை மாரி சிகரெட் பிடிக்கிறான், கஞ்சாவும் சேர்த்து அடிக்கிறான், விலை உயர்ந்த ம- மது போதையை அருந்துறான். உங்க மேல இப்ப விஜய் அவர்கள் மீது வந்து நம்ம பாடி சுசித்ரா ஒரு புகார் தெரிவிச்சாங்க வீடியோ வாயிலா. புகார் இல்ல, ஒரு வீடியோல வெளியிட்டாங்க. அதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, நடிகர் விஜய், த்ரிஷா, ஆண்ட்ரியா, அதுக்கப்புறம் சுசித்ராவுடைய ஹஸ்பண்ட், எக்ஸ் ஹஸ்பண்ட், இவங்க எல்லாருமே வந்து அதாவது கொக்கேன் கொக்கேன் போன்ற உயர் ரக போதைப் பொருளை தான் இவங்க பயன்படுத்துவாங்களாம். அதுலயும் நடிகர் விஜய் அவர்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள்ல வெள்ளி தாம்பூல தட்டுல உயர் ரக போதைப் பொருளை வந்து வச்சு எல்லாருக்கும் சப்ளை பண்ணி ஜாலியா இருப்பாங்களாம். இது நான் புகாரா செக்ரட்டரியேட்ல போய் நான் கொடுத்தேன். அப்ப ஒரு கட்சி தலைவர் மீது உங்களுடைய ஒரு துறை சார்ந்த ஒரு பெண் வந்து பாடகி சுசித்ரா வந்து ஒரு வதந்தியை பரப்புறாங்க, ஒரு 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 விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்த கேட்டு சில பெண்கள் வந்து பாதிக்கடிக்க போறாங்க. ஏன்னா உன் பின்னாடி இப்ப நிறைய இளைஞர் தொண்டர் ரசிகர்கள் ரசிகர்கள் இப்ப தொண்டரா மாறி உன் பின்னாடி அணி திரள்றாங்க. அப்ப அவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். நீ போதை பொருளை நீ பிடிச்சா அப்ப அவங்கள போதை பொருளுக்கு அடிமையாகும். அப்ப இந்த பாலியல் ரீதியான தாக்குதல் உள்ளாகும். அப்ப நாங்க போயிட்டு ஒரு அமைப்பு போய் புகார் கொடுக்குறோம். அந்த புகார் கொடுத்து அது எல்லா தொலைக்காட்சியிலும் பரப்புறாங்க. அதை நீ கேள்விப்பட்டிருப்ப. அப்ப நீ என்ன பண்ண, என் நம்ம மீது வந்து ஒரு அவதூறு பரப்புறாங்க.
ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம்.
அவன் அந்த அந்த அவதூறுக்கு வந்து ஒருத்தவங்க போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்கணும், இல்ல அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும்.
ம்.
இது ரெண்டுமே ஏன் பண்ணல விஜய்? அப்ப இது நடந்த சம்பவம் உண்மை. ஏன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட் அவங்க, டியர் ஃப்ரெண்டா சுசித்ரா வந்து விஜய் வீட்டுல சகஜமா போவாங்களா வருவாங்களாம். அப்ப உங்களுடைய துறை சார்ந்த சினிமா துறை சார்ந்த ஒரு பெண் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நீங்க ஏன் அதை மறுப்பு தெரிவிக்கல? நீங்க அப்ப நடிகர், இப்ப தலைவன். நீங்க நடிகரா இருக்கிறப்போ சரி கேஷுவலா நீங்க விட்டு போலாம், இது ஏதோ இப்போ இதுல சொல்றாங்க, ஏதோ ஒரு நம்ம மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில சொல்றாங்க, நீ தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்ப நீ தட்டி விட்டு எல்லாம் போக முடியாது. ஏன்னா இப்ப நீ வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற தலைவன் உன்னை நீ அடையாளப்படுத்தி படுத்தி இருக்கிற.
ம்.
அப்போ ஒரு தலைவனா இருக்கக்கூடியவர், ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடியவர், உன் பின்னாடி இளைஞர்கள் திரள்றாங்க. அப்ப அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க? அப்ப நம்ம தலைவரே நம்ம தளபதியே வந்து கொக்கைன் சாப்பிடுறாரு, அப்ப நம்ம என்னடா கஞ்சா அடிக்கலாம் கொக்கைன்.
ம்.
இப்ப கஞ்சா தான் நீ தமிழ்நாடு முழுக்க வந்து இன்னைக்கு பரவி பாலியல் ரீதியான பெண்களை தாக்குதல் ஏற்பட்டதுக்கு அதுதான் முழுக்க முழுக்க காரணமா இருக்கு.
ம்.
ஒண்ணு சினிமா துறை, இன்னொன்னு இந்த கஞ்சா புழக்கம். இப்ப நீங்க கொக்கைன் போன்ற உயர் ரக போதைப் பொருள் நீங்க பயன்படுத்துறீங்க, நாங்க வெளியிடுறாங்க.
ம். ம்.
அப்ப அதையும் தானே இந்த தம்பிங்க பண்ணுவாங்க.
நன்றி, வணக்கம்.